அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அயர்லாந்தை பொறுத்தவரையில் வீடமைப்பு வித்தியாசமான ஒழுங்கில் காணப்படுவதை அவதானிக்க முடிந்தது. அதாவது ஒவ்வொரு பகுதிகளில் ஒரே மாதிரியான வீடமைப்புகளே காணக்கூடியதாக இருக்கின்றன. அதாவது ஒரே டிசைனில் பொதுவாக பார்க்கும் அனைத்து வீடுகளும் போல் இரண்டு மாடி வீடுகளாகத்தான் இருக்கின்றன. சாதாரண அளவிலான கீழ் மாடியில் வரவேற்பறை, சமையலறை, ஸ்டோர் ரூம். மேல் மாடியில் மூன்று அறைகள், இரண்டு அறைகள், வாஷ்ரூம் போன்றவை காணப்படுகின்றன. அங்குள்ள வீடமைப்பு நான்கு சுவர்களையும் கல்லால் கட்டியிருப்பார்கள். எல்லா இடங்களில் போல் சுவர் கட்டியிருப்பார்கள். உள்ளால் பலகையை கொண்டு சுவர் போல் அமைத்திருக்கிறார்கள். அது எந்த வகையும் பலகை என்பது விளங்குவதில்லை. ஒரு சுவர் செங்கல் வைத்து கட்டினால் எந்த அளவு தடிப்பமாக இருக்குமோ அதே போல் தடிப்பமாக இருக்கின்றது. யாரும் சொன்னால்தான் விளங்கும் அது பலகையால் ஆனது என்று. இங்கு நாங்கள் எவ்வாறு இரண்டு தட்டு வீடொன்றை முழுமையாக கல்லால் கட்டிய வீடை பார்க்கின்றோமோ அதே வடிவில்தான் அங்கு இருக்கின்றன. இரண்டாம் தட்டினுடைய நிலம் அதுவும் பலகையால் ஆக்கப்பட்டது. பலகையால் செய்ததாக விளங்கவே முடியாது. சிலர் அதன் மேல் டைல்ஸ் போட்டிருப்பார்கள், சிலர் காப்பட் போட்டிருப்பார்கள். தற்போது இங்கு காணப்படும் வீடுகள் அனைத்தும் அவ்வாறு கட்டப்பட்ட வீடுகள் தான்.
சற்று தாமதித்தாலும் பூச்சி புழுக்களோ துர்நாற்றமோ எடுப்பது.
கூரை ஓடாகவோ வேறு ஏதாகவோ இருப்பதை கவனிக்க முடிந்தது. அது என்ன என்று தெரியவில்லை.
கூரையின் உட்புறம் கொங்கிரீட் போடப்பட்டது போல்தான் இருக்கும்.
அங்குள்ள வாஷ்ரூம், அதாவது பாத்ரூம், பொதுவாக எல்லா இடங்களிலும் போல் அழகாக செய்திருப்பார்கள்.
குளிப்பதற்காக அமைத்துள்ள டப்பில் தான்
கால்கை முகம் கழுவுவது என்றாலும் அதில் தான் கழுவ வேண்டும். ஏனென்றால் தண்ணி நிலத்தில் படக்கூடிய அமைப்பில் டெப்புகள் பாவிக்க மாட்டார்கள். டைல்ஸ் போடப்பட்டிருக்கின்றன, சில இடங்களில் காப்பட் போடப்பட்டிருக்கின்றன. வீட்டுக்கு முன்புறமும் பின்புறமும் அனைத்து வீடுகளிலும் சாதாரண பெரிய அளவிலான முற்றம் இருக்கின்றது.
கிச்சனுக்கு பின்னால் உள்ள முற்றத்தில்
ஒரு ஸ்டோர் ரூம் போன்று பலகையால் அமைக்கப்பட்டிருக்கும். அதில் மேசை கதிரைகள் போடப்பட்டிருக்கும். சம்மர் காலத்தில் முற்றத்தில் அதனை எடுத்து போட்டு உட்காருவது, அதாவது சம்மர் காலத்தில் சன்பாத் எடுப்பது, இவ்வாறு வீடமைப்புகள் வித்தியாசமாக இருப்பதை அவதானிக்க முடிகின்றது. அடுத்து ஏற்கனவே சொன்னது போல் குறிப்பிட்ட ஒரு வீட்டு தொகுதிக்கு பெரிய அளவிலான ஒரு கிரவுண்ட் விளையாட்டு மைதானம் அமைக்கப்பட்டிருக்கும். எனவே பரந்த நிலப்பரப்பு காணக்கூடியதாக இருந்தது.
வீடுகளில் தண்ணீர் கட்டணம் இல்லை,
இலவசமாக கிடைக்கின்றது. மின்சாரம் சனிக்கிழமைகளில் அதற்கான கட்டணம் இல்லை. இன்னும் குறிப்பிட்ட ஏதோ குறிப்பிட்ட நேரங்களுக்கு கட்டணம் இல்லை, அது சரியாக தெரியவில்லை. அதேபோல் கேஸ் ஒழுங்கு சிலிண்டர்கள் இல்லாமல் கேஸ் விநியோகம் பாவிக்கப்படுகின்றது. அங்குள்ள
குளிர்காலங்களில் கூடுதலான குளிராக இருந்தால் குளிரை தாங்குவதற்கு பொருத்தமாக ஹீட்டர்கள் பொருத்தப்பட்டிருக்கும். அனைத்து இடங்களிலும், வரவேற்பறையாக இருக்கலாம், சமையல் அறையாக இருக்கலாம், ஒவ்வொரு ரூம்களிலும் ஹால்கள், வாஷ்ரூம் அதாவது பாத்ரூம்களிலும் இந்த ஹீட்டர் பொருத்தப்பட்டிருக்கின்றது. எனவே கூடுதலான குளிர்காலத்தின் போது அதனை பயன்படுத்திக் கொள்ள முடியும்.
சமையல் அறையிலும் இரு சின்கள் வைத்து ஒன்றில் குளிர் நீர், ஒன்றில் சுடுநீர் வருவதற்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றன.
மேலும் அங்குள்ள காலநிலையின் காரணமாக பாம்பு இனங்கள் போன்றவை உயிர் வாழ முடியாது. எனவே அதனை காண முடியாது. அதே நேரம் பூச்சிகளும் காண முடியாது. நெலும்பு இனிப்புகள் விழுந்தால் பூச்சிகள் வருவது. அதே நேரம் சமையலறை கழிவுகள் எடுக்க
சற்று தாமதித்தாலும் பூச்சி புழுக்களோ துர்நாற்றமோ எடுப்பதில்லை. இவை போன்று இன்னும் பல விடயங்களை அவதானிக்க முடியுமாக இருந்தது.